இந்த போட்டி சிறப்பாக நடைபெற மூளையாக இருந்து செயல்பட்ட இந்த மூன்று வீரர்களுக்கும் மூத்த வீரர்களாம் சந்தோஷ் மற்றும் ராஜவேல், செந்தில், கணேஷ் ஆகியோர் கரங்களால் சால்வை போட்டப்படுகிறது. மணி அவர்களும் வருவார்.
மூத்த வீரர் சொல்லாதீங்க, அவர் இளைய வீரர்.
இளைய வீரராம் செந்தில் அவர்கள் திருக்கரங்களால் சால்வை வாங்கிக் கொள்கிறார் சுந்தர்.
சந்தோஷம் இளைஞர் தான்.
ஆமா.
அவரு ஓட்டு பேச மாட்டேன்.
வடிவேலு, வடிவேல் என்கின்ற வடிவு அவர்களுக்கு நினைவு பரிசையும் பொன்னாடையும் போர்த்துகிறார் திரு மணி அவர்கள்.
மஞ்சள் கலரு மங்களகரமா இருக்கு.
மென்மேலும் இதுபோல் உதவிகளை
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
ராஜவேல் மற்றும் செந்தில் அவர்கள் திருக்கரங்களால் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. உணவும் தண்ணியும் குறையே இல்லாம கொடுத்த ஒரே நபர் நம்ம அருண் தாங்க. இந்த போட்டியில் கடந்த 2 நாட்களாக அனைத்து வீரர்களுக்கும் குளிர்பானம் வழங்கி ஊக்குவித்த திரு திருமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சண்டே பாய்ஸ் குடும்பத்தின் சார்பாக. மார்க்கம் பாய்ஸ் அணியைச் சேர்ந்த அருண் அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம். மார்க்கம் பாய்ஸ் நினைவு பரிசை வழங்குகிறார்.
இவங்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கலன்னு எல்லாரும் நீங்க எந்திரிப்பீங்க.
மார்க்கம் பாய்ஸ் திருமூர்த்தி அவர்கள் பொருத்தங்களால் அருண் அவர்களுக்கு மேன் ஆஃப் the series வழங்குகிறார்.
இவரு கொடுத்த கூலிங்கான கூல்ட்ரிங்க்ஸ் தான் எல்லாருக்கும் இன்னைக்கு எனர்ஜியா இருந்துச்சு.
எல்லாரும் சண்டே பாய்ஸ் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடைபெற மிகவும் உறுதுணையாக இருந்த mobile.com கிரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சாண்டி சண்டே பாய்ஸை சேர்ந்த சாண்டி அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம். அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க. சாண்டி இறுதிப் போட்டியில் மேன் ஆஃப் the மேட்சாக திரு சாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு நினைவு பரிசை mobile.com Hari அவர்கள், கிரி அவர்கள் கொடுக்கிறார். வெளிச்சத்தை விடுங்க. MP brothers அன்பு அவர்களுக்கு mobile.com கிரி அவர்கள் கரங்களால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கண்டினியூஸா 4 விக்கெட் எடுத்தாருங்க. ஒரு சிறந்த பந்து வீச்சை வழங்கியிருக்காரு.
பவுலிங் போற மாதிரி
இனி வரும் போட்டிகளும் அப்படியே அவர் செயல்படணும்னு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துகிறோம். போட்டப்படுகிறது. இங்கு இருக்கும் நபர்கள் அனைவரும் போட்டிருக்கும் டி ஷர்ட்டுக்கு ஸ்பான்சர் AKS mobile technology.
சூப்பரா ஏர்சிங் போறாரு இவரு. ஆனா இவரை இன்னைக்கு பார்க்க முடியல.
அணி வீரர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
JP elevens
clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கொஞ்சம் பண்ணுங்க. சந்தோஷ் மாஸ்டர் வீராட்சி சார்பாக
வாங்க வாங்க,
வாங்கடா.
ஜேபி 11 கொஞ்சம் குயிக்கா வாங்க.
அவர் வழங்குகிறார். கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க.
ஆறுதல் பிரைஸுங்க.
சண்டே பாய்ஸ், சண்டே பாய்ஸை சேர்ந்த சந்தோஷ் அவர்கள் JP 11 அணி வீரர்களுக்கு ஆறாவது பரிசான தருகிறார்.
சிக்ஸ்த் பிரைஸ் வாங்குறாங்கங்க JP 11 boys.
Cricket போட்டியில் ஐந்தாவது பரிசாக RJ construction 7 அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். விழா குழுவின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்தாண்ட பிரைஸ்.
வளர்ந்து வரும் RJ construction Periyar street Chidambaram அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரைஸ் யாருக்கு?
உட்காருப்பா.
ரைடர்ஸ்.
ஐந்தாவது பரிசை
ஐந்தாவது பரிசு
ரைடர்ஸ் அணி வீரர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
வழங்கப்படுகிறது.
RJ construction,
RJ construction riders அஞ்சாவது பிரைஸ் தட்டி செல்றாங்கங்க. ஓகே
RJ construction Jagan அவர்களுக்கு சண்டே பாய்ஸ் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நில்லுப்பா, நில்லுப்பா, ஜெகன். RJ constructions, RJ constructions Jagan அவர்களுக்கு சண்டே பாய்ஸ் அணி வீரர்களின் சார்பாக சந்தோஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
ஓகே, சூப்பருங்க. அஞ்சாவது பிரைஸ் வாங்குறாங்கங்க
நேதாஜி பாய்ஸ் அணி வீரர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம். நான்காவது பரிசான ரூபாய் 10,010 மற்றும் கோப்பையை வழங்க சண்டே பாய்ஸ் குடும்பத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. ராஜவேல், சந்தோஷ் மற்றும் அருண் அவர்கள் கையால் வழங்கப்படுகிறது.
நேதாஜி பாய்ஸ். நேதாஜி பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பிரைஸ் வாங்குறாங்கங்க. நேதாஜி பாய்ஸ்
உறுதுணையாக இருந்த தி லேண்ட் promoters
MP brothers.
ஆனா
அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஒரு சால்
விழா குழுவின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. விழா குழுவின் சார்பாக தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
Okay,
இது மாதிரி
இந்த போட்டி நடைபெற உறுதுணையாக இருந்த அவர்களுக்கு சண்டே பாய்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்த ராஜவேல் மற்றும் விமல் அவர்கள் கையால் பரிசு அளிக்கப்படுகிறது. MP brothers அணி வீரர்களை விழா குழுவின் சார்பாக
third பிரைஸுங்க.
நல்லா
வாழ்த்துகிறோம்.
MP brothers third prize வாங்குறாங்கங்க.
match நல்லா விளையாண்டாங்க அவங்க, சூப்பரா விளையாண்டாங்க.
எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதுல 4 பேர் தான் நம்ம செலக்ட் பண்ணோம்.
இந்த போட்டியின் இரண்டாவது பரிசை வென்ற சண்டே பாய்ஸ் அணி வீரர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம்.
கொஞ்சம் போங்க.
அவர்களுக்கு பரிசு அளிக்க
வேற பிளேயர்லப்பா உங்க போய் போகலாம். மழை பெஞ்சிட்டு இருக்கு, நீங்களே அப்படி பண்ணக்கூடாது.
எம்டி கன்ஸ்ட்ரக்ஷன் உதயா மற்றும் மேகநாதன்
அந்த பக்கம் போலாம், அந்த பக்கம் போலாம், அந்த பக்கம் இருக்கு இடம்.
செகண்ட் பிரைஸ் வாங்குறாங்க சண்டே பாய்ஸ் இந்த வாட்டி.
பாரதி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சுந்தர
சண்டே பாய்ஸ் சார்பாக
சுந்தர்
திரு சுந்தர் என்கிற சுந்தரை விழாமடைக்கு அழைக்கின்றோம். இந்த போட்டியானது இனிமே நல்ல முறையில் நடைபெற இவர்களில் அனைவரும் ஒத்துழைப்பும் மிக முக்கியம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் நோண்டுங்கண்ணா, கொஞ்சம் தானே வந்துங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் தானே வந்துங்கண்ணா.
இரண்டாவது பரிசை சண்டே பாய்ஸ் அணி வீரர்களுக்கு
ஓகே ஓகேண்ணா ஓகே.
வழங்கப்படுகிறது. இந்த போட்டியில் ஆட்ட நாயகனாக தொடர் நாயகனாக வெற்றி பெற்ற மோர்கன் பாய்ஸ் அணி வீரர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம்.
மோர்கம் பாய்ஸ்
அவர்களுக்கு இந்த பரிசை அளிக்க ஜி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்
அண்ணா அண்ணா கொஞ்சம் தானே வந்துருங்கண்ணா, உள்ளார வந்துருங்கண்ணா, கொஞ்சம் வந்துருங்கண்ணா.
அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம். அவர்கள் பொற்கரங்களால் மோர்கன் பாய்ஸ் அணி வீரர்கள் அனைவருக்கும்
அண்ணா
மெடல் அணிவிக்கப்படும். முதலாவதாக மெடல் அணிவிக்கப்படும்.
கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விளையாடுறவங்க கொஞ்சம் போயிட்டு வெளில வாங்கப்பா. ஏன்னா மழை கொஞ்சம் லேட்டா தான். அந்த பக்கம் இடம் இருக்கு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் நவுந்துங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் லைட் வெளிச்சம் மறைக்காங்கண்ணா.
நடைபெற்ற இந்த டோர்னமெண்டில் ஆட்ட நாயகன் மோர்கன் பாய்ஸ் அணி வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறாங்க மோகன் பிரைஸ். மோகன் பாய்ஸ் நெய்வேலிங்க, நெய்வேலியிலேருந்து சிதம்பரம் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் தட்டிட்டு போறாங்கங்க.
அந்த அணியை சேர்ந்த வீரர்களுக்கு அண்ணன் அவர்கள் பொற்கரங்களால் மெடல் அணிவிக்கப்படுகிறது.
ஜீலான் ப்ரமோட்டர்ஸ் அவர்கள் அனைத்து வீரர்களுக்கும் மெடலை போட்டுட்டு இருக்காங்க. போட்டுருங்கப்பா, ஏன்ப்பா இதுல என்ன இருக்கு? ரொம்ப குச்சப்படாதீங்க, தாலி கட்டுற மாதிரி இருக்கீங்க. வாங்க வாங்க, இன்னொரு பாய், இன்னொரு பாய் தம்பி வாங்கிப்பா.
இந்த போட்டி இனிவே நிறைவு பெற, நல்ல முறையில் நிறைவு பெற உதவிய அனைத்து வீரர்களுக்கும் நன்றியை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆக்சுவலா ஒரு கேப்டன் தெரியாது, ஆனா கேப்டன் மாதிரி எல்லா வேலையும் பார்த்தாரு அவரு. தப்பு கொஞ்சம் வாங்கிப்பா.
ஆட்ட நாயகனாக தேர்வான மோகன் பாய்ஸ் அணி வீரர்களுக்கு ஜி லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனர் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களால் கோப்பை வழங்கப்படுகிறது.
ஏய் இதெல்லாம்
ஃபர்ஸ்ட் பிரைஸுங்க.
சூப்பரா விளையாடுறாங்க. சூப்பரா எல்லா மேட்சும் பார்த்தோம், நல்லா விளையாண்டு இருந்தாங்க அவங்க.
இந்த போட்டியில் கலந்து கொண்டு நல்ல முறையில் விளையாடிய அனைத்து வீரர்களும் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக விளையாட விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சண்டே பாய்ஸ் அணி குடும்பத்தினர் சார்பாக ஜிஎன் ப்ரொமோட்டர்ஸ் ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அன்பு உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இந்த மாதிரி போட்டிகள் நடத்துறது மிகவும் ஆரோக்கியமான ஒன்று. இன்றைய வளரும் காலத்தில் கெட்டு போறதுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது. அந்த கெட்ட பழக்கங்களில் ஈடுபடாம இந்த மாதிரி விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் இளைஞர்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு எப்போதும் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னால் முடிந்த உதவிகளை நான் எப்போதும் செய்வேன் என இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப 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 நன்றிங்க.
நான் உள்ளார வெளில வேணா, நீ வெளில வாங்க.